வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்குமே. இன்னும் கொஞ்சம் தெளிவா ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வீடியோ வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் பகிர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. ஆஹ் இப்போ என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா, நான் சொல்ல போற விஷயம் வந்து இப்போ இந்த அப்கண்ட்ரி சைட்ல உள்ள விஷயத்தை தான் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளி மாகாணத்துல இருந்து இந்த வீடியோ பாக்குறவங்க கொஞ்சம் உங்களோட பிரதேச செயலகத்துல என்ன விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க கொஞ்சம் தேடி பாருங்க. அல்லது உங்களுடைய கிராம சேவகரை தொடர்பு கொண்டு இப்படி ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா வெளி மாவட்டங்கள்ல நடக்கிற விஷயங்கள் வந்து சில இடங்களுக்கு இடம் வித்தியாசப்பட்டு தான் காணப்படுது. அதனால கொஞ்சம் தேடி பாருங்க. இப்போ ஓவராலா எல்லா இடத்துலயும் இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இரண்டாம் கட்டம் அஸ்வஸ்ம கொடுப்பனவு ஆல்ரெடி மத்திய வங்கியினூடாக கவர்மெண்ட்ல கொடுக்கப்பட்டாச்சு. இது அஸ்வஸ்ம பயனாளர்களுக்கு கணக்குல வைப்பு வைங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டாச்சு. அதாவது தற்போதைய அரசாங்கத்தினூடாக எந்த ஒரு விடயமுமே ஒரு பதினான்கு நாட்களுக்குள்ள அதை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கொள்கையோட இயங்கப்பட்டுட்டு இருக்குது. அப்படியான ஒரு விஷயமும் வந்து வெளியாகி இருக்குது, பதினான்கு நாளைக்குள்ள இதுகளை செய்து முடிங்க அப்படின்ற மாதிரி. அதற்கேற்ப அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தினுடைய அந்த பணம் வந்து வைப்பிலிடப்பட்டுருச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சில சட்டத்திட்டங்கள் இருக்கு, நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து இதுக்குள்ள வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. உடனே நாங்க போய் காசுகளை வந்து எடுக்க முடியாது. இப்போ கரண்ட் சிச்சுவேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கியூஆர் கோடு இருக்குது இல்லையா, அந்த கியூஆர் எடுத்துக்கிட்டு உங்களோட பிரதேச செயலகத்துக்கு நீங்க போகணும். அதாவது ஏஜி ஆஃபீஸ்க்கு நீங்க வந்து போகணும். அங்க போனதுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய கியூஆர் அப்புறமா ஐடென்டி கார்டு சம்பந்தப்பட்டவங்களோட கியூஆர் ஐடென்டி கார்டு வந்து அவங்க செக் பண்ணி அவங்க அந்த டீட்டெயிலை என்டர் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தால வேறொரு சைட்ல உங்களுக்கு அதுக்கான ஃபார்ம் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை நீங்க வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. வந்த பிறகு அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ, இங்க மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய அக்கௌண்ட் வந்து அரச வங்கிகள்ல இருக்கணும். அதாவது பிஓசி இலங்கை வங்கி, அப்படி இல்லாட்டிக்கு பீப்புள்ஸ் பேங்க் மக்கள் வங்கி, இது ரெண்டுல உங்களுக்கு வந்து கண்டிப்பா அக்கௌண்ட் வந்து இருக்கணும். இருந்தாதான் அந்த பணம் வந்து வைப்பிலிடப்படும். அரச வங்கிகள் கட்டாயம். இதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. சோ இப்படி இருக்க சந்தர்ப்பத்துல பேங்க்ல போனதுக்கு அப்புறமா நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணினதுக்கு பிறகு பேங்க்ல கொண்டுட்டு போயிட்டு உங்களுடைய தகவல்களை நீங்க அந்த ஃபார்மை பாரம் கொடுப்பீங்க. சோ அந்த டைம்ல தான் பேங்க் மேனேஜர் உங்களுடைய கணக்கு இந்த பேங்க்ல தான் இருக்கு, இந்த அக்கௌண்ட் நம்பர்ல உள்ளவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி அதுல கையொப்பமிட்டு உங்களுக்கு மறுபடியும் அதை தருவாங்க. அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய ஐடென்டி போட்டோ காப்பியும் அந்த பேங்க் புக் போட்டோ காப்பியையும் எடுத்து கொண்டுட்டு போயிட்டு இந்த ஃபார்மோட நீங்க ஸ்டேப்லர் பண்ணிட்டு அதை மறுபடியும் நீங்க கொண்டு போயிட்டு உங்களோட பிரதேச செயலகத்துல, அதாவது ஏஜ் ஆஃபீஸ்ல நீங்க கொடுக்கணும். இது கொடுத்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு பணம் வைப்பிலிடப்படும், உங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசு வரும். இந்த ப்ரொசீஜர்ஸ் இன்னும் யாரும் செய்யலைன்னா இதை உடனே போயிட்டு நீங்க செய்யுங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மேன்முறையீடு செய்யப்பட்டவங்களுக்கான தகவல் இதுல உள்ளடக்கப்படல. மேன்முறையீடுக்கான ப்ரொசீஜர்ஸ் போய்கிட்டு இருக்குது. உங்களுடைய பெயர் இன்னும் வெளிவரப்படல. அது வெளிவந்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கான காசு தரப்படும். எனவே நீங்க இதுக்குள்ள இன்வால்வ் ஆகாதீங்க. இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டவங்க மட்டும்தான் இந்த விதிமுறைகளுக்குள்ளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த மேன்முறையீடு செய்தவங்க வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கான பெயர் கொஞ்ச நாள்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஏன்னா முதலாம் கட்ட மேன்முறையீடானவங்களுக்கே ப்ரொசீஜர்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இரண்டாம் கட்டம் மேன்முறையீடு செய்தவங்களுக்கான தகவல்களையும் அவங்க வந்து பரிசோதிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க பரிசோதிச்சு அதுக்கான பெயர் விவரம் வெளியிடப்பட்டதுக்கு பிறகு நீங்க வந்து இந்த ப்ரொசீஜர்ஸை செய்ய வேண்டியதா இருக்கும். அதே நேரம் வங்கி கணக்குகள் இல்லாதவங்க நீங்க வந்து எந்த நேரத்திலையும் எப்பவும் போயிட்டு பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆகவே நீங்க பிஓசி இல்லாட்டிக்கு பீப்புள்ஸ் பேங்க்ல போயிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்க ஓபன் பண்ணுங்க. இதுக்கு யாருடைய அனுமதி கடிதங்களும் தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் இது நாங்க ஒரு வங்கி கணக்கு வந்து ஓபன் பண்றது. ஸோ நீங்க போயிட்டு பேங்க் புக் ஓபன் பண்ணணும்னு சொல்லி பேங்க் புக் ஓபன் பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஐடென்டி இல்லை அப்படின்னா மட்டும்தான் தற்காலிக அடையாள அட்டை அந்த செய்து கொடுக்கறதுக்கு ஜிஎஸோட லெட்டர் தேவைப்படும். ஸோ உங்களுக்கு ஐடென்டி இல்லாட்டிக்கு தான் நீங்க போய் ஜிஎஸ்ஐ கண்டு தற்கால அடையாள அட்டையை நீங்க வாங்கணும். அது வந்து நீங்க இப்ப பேங்க் புக் ஓபன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் அது தற்காலிகமா கொடுக்கப்படும். அதனால நீங்க உங்களுக்கான அக்கௌண்ட் நம்பரை இப்போதைக்கு ஓப்பன் பண்ணி வைங்க. அதுக்கு பிறகு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணினதுக்கு பிறகு தான் நீங்கள் ஏஜ் ஆஃபீஸில் போயிட்டு இந்த நான் முதல் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். தெளிவாக அந்த விஷயம் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிக்கு திரும்ப திரும்ப வீடியோ போட்டு கேளுங்க. கமெண்ட்ல வந்து இவ்வளோ விஷயமும் சொன்னதுக்கு பிறகும் கமெண்ட்ல வந்து கேள்வி கேட்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பிரதேச செயலகங்கள்ல சரியான மாதிரி போலியும் கூட அப்படிங்கிறனால அங்க வந்து டோக்கன் முறை வந்து பின்பற்றப்படுது. இப்போ நான் வந்து நோர்வுட் பிரதேச சபையினுடைய ஒரு தகவலை வந்து இங்க நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். என்னன்னா, இங்க போலியும் வந்து கட்டுப்படுத்த முடியல, சன நெருக்கடி அப்படிங்கிறனால ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு திகதியை வந்து பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த திகதியில இந்த ஊர்ல உள்ளவங்க மட்டும் வாங்க அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அங்க வந்து ஆக்களோட அந்த நெரிசலை வந்து கட்டுப்படுத்தி கொள்ள முடியல, அவங்களுக்கும் வேலை செய்யணும். அண்ட் இவங்களும் வந்து அதிகூடிய ஆக்கள் போய் அங்க நின்றாங்க அப்படின்னா வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால அவங்க வந்து பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. எனவே உங்களை உங்களுக்கு எந்தெந்த டைம் எந்தெந்த டேட் கொடுத்துருக்காங்களோ அப்பப்போ போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுலயும் விளக்கம் இல்லைன்னா கமெண்ட்ல கேளுங்க.